Vaddukoddai யாழ்ப்பாணக் கல்லூரியின் பழைய மாணவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் ஆசிரியராக பணிபுரிந்து தமிழ், வரலாறு, இந்து சமயம் போன்ற பாடங்களை கற்பித்தவரும், நூலகராக ஐந்து வருடங்கள் பணிபுரிந்தவரும், கல்லூரி அதிபரின் தனிப்பட்ட காரியதரிசியாக சில ஆண்டுகள் பணிபுரிந்தவருமான திரு Mr.Sivasubramaniyam Rajasekaram அவர்களை Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நான் யாழ்ப்பாணக் கல்லூரியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு மனம் திறந்த நேர்காணல். அவர் பேசியவற்றை அப்படியே பதிவு செய்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்கள் சார்.
இந்த யாழ்ப்பாண கல்லூரி கல்வி கற்பதற்காக எனது தந்தையார் இந்த பட்டிக்கோட்டா செமினரியார் இந்த நாட்டுக்கு செய்த தொண்டு காரணமாக எங்களது குடும்பமும் அந்த தொண்டை இயேசுநாதற்ற சேவை மூலம் நாங்கள் பெற வேண்டும் என்பதுதான் என்பதற்காக அவர் ரெண்டாவது தலைமுறையாக என்னை இங்கு மாணவனாக்கி ஆசிரியராக பணி செய்ய விட்டார்.
நீங்கள் எங்கே பிறந்தீர்கள், எங்கே வளர்ந்தீர்கள், யாழ்ப்பாணக் கல்லூரிக்கு மாணவராக எவ்வாறு இணைந்து கொண்டீர்கள்? அந்த தகவல்களை தாருங்கள்.
நான் அராலி கிட்டடியுள்ள கிராமத்தில் பிறந்தேன். அந்த அராலி கிராமத்தில் இருந்து பஸ்ஸிலும் பிரயாணம் செய்வேன், அல்லது பஸ் இல்லாத இடத்தில் தந்தையார் என்னை கொண்டு வந்து தன்னுடைய கல்லூரி என்று இங்கே பாடசாலை கேட் அடியில் கொண்டு வந்து விட்டுட்டு போவார். அதன் பின்பு நான் இங்கு சந்தோஷமாக கல்வி கற்றேன்.
நீங்கள் தரம் ஆறிலிருந்து இங்கு கல்வி கற்றிருக்கிறீர்கள்.
ஓ
நீங்கள் மாணவராக இருந்த அந்த காலத்து யாழ்ப்பாண கல்லூரியை பற்றிய நினைவுகள் ஏதாவது?
நான் படிக்கும் பொழுது யாழ்ப்பாண கல்லூரியிலே மாணவர்கள் ஒழுங்காக ஒழுங்காக செல்வார்கள். அப்பொழுது மணி அடித்தவுடன் பாடசாலை அளவில் இருந்து வீதி ஊடாக போகும் பொழுது நெறியாக போய் செல்வார்கள். அப்போ எங்களை ஸ்கவுட் மாஸ்டரும் மற்றது அந்த பழைய ஆசிரியர்களும் போ லைனில் போ என்று கூறுவார்கள்.
நீங்கள் மாணவராக யாழ்ப்பாண கல்லூரியில் இருந்த காலத்தைய நினைவுகள் ஏதாவது?
நான் படித்த காலத்தில் இங்கே ஏதாவது பாடசாலை சம்பவம் நடந்தால், அது பரிசளிப்பு விழாவாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ் மீட்டாக இருந்தாலும் சரி, கரோல் சர்வீஸாக இருந்தாலும் சரி, அது நல்லொரு அர்ப்பணிப்புடன் நடைபெற்றது. அவர்களுக்கு பாடசாலை தான் முன்மாதிரி.
இவைதான் உங்களுடைய மறக்க முடியாத நினைவுகள்.
ஆமாம்.
உங்களுடைய காலத்தைய அதிபர் யார்?
ராஜன் கதிர்காமர்.
அவரை பற்றிய ஏதாவது நினைவுகள் உண்டா?
ராஜன் கதிர்காமர் அவர் பாடசாலையிலே கூட்டங்கள் நடை பாடசாலையில் மணி அடித்தவுடன் அவர் காலமே ரவுண்ட் பண்ணுவார். அவர் ரவுண்ட் பண்ணும் பொழுது டீச்சர்ஸ் எல்லாரும் வகுப்பறைக்கு போவார்கள். மற்றது வகுப்பறையிலே ஒரு ஆசிரியர் வராவிட்டால் எல்லாரும் ஒழுங்காக லைப்ரரிக்கு கல்வி கற்பார்கள். லைப்ரரி ஃபுல் என்று சொன்னால் ஸ்டடி ஹால் அப்பொழுது இருந்தது. நான் படிக்கும் பொழுது ஸ்டடி ஹாலில் நாங்கள் அது டீச்சர்ஸ் ஸ்டடி ஹால் சூப்பர்விஷன் இருந்தது.
பழைய மாணவரான நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியராக எவ்வாறு நியமனம் பெற்றீர்கள்?
நான் அந்த காலத்தில் கேசவராய் டீச்சர் நைஜீரியாவுக்கு போகும் பொழுது இந்து சமய பாடத்தை என்னை நான் அவருடைய நலன் விரும்பி மாணவன் என்றபடியால் என்னை அவ ஒரு வருஷம் பணியாற்றும்படி கேட்டார். ஆனபடியே நான் அதற்கு சம்மதித்து ஆசிரியருடைய பணி ஆசி என்னை கற்பித்த ஆசிரியருக்கு நான் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் சம்மதித்தேன்.
மிஸ்ஸஸ் கேசவராஜா டீச்சர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கத்தான் உங்களுக்கு ஆசிரியர் பணி கிடைத்ததா?
அவ என்னென்று சொன்னால், நான் அவன் நலன் விரும்பி மாணவன், இந்த பள்ளிக்கூட நலன்கள் எல்லாத்துக்கும் ஒத்து போகக்கூடிய சேர்ச்சோடும் ஒத்து போகக்கூடிய மாணவன் என்பதையும் பரம்பரை அறிந்து அவர் என்னை இதில் பணிக்கு அமர்த்திவிட்டு தான் நைஜீரியாவுக்கு போனார். பேர்ந்து இன்னும் ஒரு வருடம் அங்கே தங்க வேண்டி இருந்தது. அதற்காகவும் என்னை அடுத்த வருடம் பணியில் இருக்கும்படி கேட்டுக்கொண்டார்.
அதன் பிறகு எப்படி உங்களது ஆசிரிய பணி கல்லூரியில் தொடர்ந்தது?
அதன்படியாக எனக்கு யாழ்ப்பாண கல்லூரியில் டெம்பரரியாக எனது செயற்பாட்டை அவதானிப்பதற்காக டெம்பரரி போஸ்டாக எனக்கு பணிகள் வரத் தொடங்கின. நான் அந்த பணியை சிரமேற்கொண்டு அப்சன்ட் டீச்சர்ஸுக்கு நான் பணியை செய்தேன். என் என்னுடைய பணி என்னுடைய பாடசாலை, படித்த பாடசாலை, நான் ஊர் பாடசாலை, நான் அதற்கு தொண்டு செய்ய வேண்டும்.
எப்பொழுது நீங்கள் முழு நேர ஆசிரியனாக மாறினீர்கள்?
எனக்கு பிறகு அவர்கள் என்னுடைய செயற்பாட்டை அறிந்து அவர்கள் என்னை பெர்மனண்ட் ஆக்கினார்கள்.
ஆசிரிய பணி செய்து இரண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் ஓய்வு பெற்றீர்கள்.
ஆம் ஆம்.
நூலகராக எப்படி வந்தீர்கள்?
லைப்ரரியனாக நான் இருக்கும் பொழுது நான் ஐம்பத் ஐம்பத்தைந்தாவது வயதில் என்னை போர்டில் நோயல் மலேந்திரன் பிரின்சு அதிபராக இருந்து இருந்த பொழுது போர்டில் என்னை லைப்ரரி நியமனத்துக்கு சேவையாற்றும்படி எனக்கு ஆலோசனை நடைபெற்றது. அப்பொழுது இந்த இதில் ஆக்கைஸ் புத்தகம் இதில் சிலதை களவாட நிற்பார்கள், பல்கலைக்கழகம் சரி படியாரும் சரி. அப்போ அந்த சர்ச் பிரச்சனையால் நான் சில பேர் இதை கையாளாமல் நான் இந்த பாடசாலை சொத்தை, எனக்கு சொத்து தான் பெருசு, ஆனபடியால் நான் அதை உள்வாங்கி அந்த வீறு நடை போட்டேன்.
மிகவும் புகழ் பூத்த ஒரு மாணவர் நூலகமாக டேனியல் புவர் நூலகம் அமைந்திருந்தது. அதில் உங்கள் செயல்பாடுகள் எவ்வாறு அமைந்திருந்தது?
நான் எட்டு மணி துவக்கம் ரெண்டு மணி மட்டும் இந்த பாடசாலையில் நூல் நிலைய பொறுப்பாளராக கடமையாற்றினேன்.
நீங்கள் நூலகராக இருந்த நேரத்தில் எவ்வாறு நூலகத்தை நீங்கள் மேம்படுத்துவதில் உதவி செய்தீர்கள்?
லைப்ரரியை சுத்தப்படுத்திக்கிறது, லைப்ரரியில் புத்தகங்களை ஒழுங்காக அடுக்கிறது, மற்றது ஆசிரியர்கள் புத்தகங்களை எடுக்கும் பொழுது அவை அவர்களுக்கு வரையறை செய்வது. ஒரு ஆள் அஞ்சு புத்தகத்துக்கு மேலே எடுக்க இயலாது. மற்றது அப்படி எடுப்பதாக இருந்தால் பிரின்சிபல்ன்ற அனுமதி வேணும்.
நூல்களை பாதுகாப்பதே உங்களது தலையாய பணியாக நீங்கள் மேற்கொண்டீர்கள்.
ஆமாம்,
பயிற்றுவித்தல், நூலகப் பணி தவிர்த்து வேறு எந்தெந்த விடயங்களில் நீங்கள் கல்லூரியோடு இணைந்து பணியாற்றினீர்கள்?
நான் யாழ்ப்பாண கல்லூரியில் பயிற்றுவித்தல் நூல் நிலையத்தை தவிர பாடசாலையில் நடக்கும் கிரவுண்ட்ஸில் நடைபெறும் ஸ்போர்ட்ஸ் மீட், மற்றது விளையாட்டு போட்டி, அந்த விளையாட்டு போட்டிகளில் கலவரங்கள் வரும் பொழுது அந்த கலவரங்களை நான் பாடசாலை ரீதியாக நின்று அவர்களை அடக்குவது, மற்றது அங்கே போலீஸ்காரன் வேலை போல இயங்குவது, விதானமாக தொழிற்படுவது என்னுடைய தலையாய கடமை.
யாழ்ப்பாணக் கல்லூரியோடு உங்களுடைய மறக்க முடியாத நினைவுகள் என்று கேட்டால் எதை சொல்வீர்கள்?
இந்த யாழ்ப்பாண கல்லூரியில் நோயல் மலேந்திரனும் நானும் ரிட்டையர் பண்ண பொழுது இங்கே ஒரு ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றது. அப்போ நானும் நோயல் மலேந்திரனும் இல்லாதபடியால் அதில் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டது. அப்போ நாங்கள் அந்த நேரம் இருந்திருந்து ரெண்டு பேரும் இருந்திருந்தால் அந்த உயிரிழப்பை நடைபெறாமல் சுமூகமாக நின்று தீர்த்திருப்போம். அது பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஒரு நாங்கள் இல்லை, மற்றவர்கள் அதை எங்களைப் போல அர்ப்பணிப்புள்ளவர்கள் இருந்தால் அந்த சம்பவம் நடைபெற்றிராது. அந்த சம்பவம் நடந்து ஐந்து வருடங்களாக இந்த மைதானம் வெறிச்சோடி விளையாட்டில்லாமல் இருந்தும் அந்த கடவுளுடைய இயேசுநாதற்றை அர்ப்பணிப்பால் அடுத்த முறை விளையாட்டில் எங்களுடைய யாழ்ப்பாண கல்லூரி கேடயத்தை பெற்றுக்கொண்டது. அது மறக்க முடியாத சம்பவம்.
இருநூறாவது ஆண்டை தொடுவதற்கு யாழ்ப்பாண கல்லூரி சந்தித்த சவால்கள் என்றால் நீங்கள் எதை குறிப்பிடுவீர்கள்?
இந்த இருநூறாவது ஆண்டில் கல்லூரி இதுவரையில் இலங்கையிலே யுத்த பிரச்சனை நடந்த பின்புதான் இந்த கல்லூரிக்கு ஒரு இழுக்கு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது. அந்த காலத்தில் அதிபர்கள் சுமூகமாக தங்களது பணியை செய்தார்கள். அந்த நேரத்தில் எல்லாரும் இடம்பெயர்ந்து வெளிக்கிடும் பொழுது மறக்க முடியாத சம்பவம், போல் மாஸ்டரும் சொலமன் சொலமன் ஆசிரியரும் நோயல் மலேந்திரனும் தங்களது உயிரையும் துச்சமாக மதித்து இந்த கல்லூரி சொத்து, இந்த நூல் நிலையம், இந்த இந்த சொத்துக்களை பராமரிப்பாக பராமரிப்பதற்காக அவர்கள் நின்றவர்கள். அதை நானும் இந்த கல்லூரியும் இந்த கல்லூரி சமூகமும் மறக்க முடியாது. ஆனால் அதற்கு பின்பு அவர்கள் மூன்று பேரும் அதிபர்களாக வந்தார்கள். அவர்களுக்குத்தான் பிறகு இந்த யாழ்ப்பாண கல்லூரியிலே நிதி பிரச்சனையும், இந்த யாழ்ப்பாண கல்லூரியின் நிதி சுதந்திரமாக இயங்கிய நிதியை பல இடங்களிலே சிதற போவதற்கும் காரணமாக இருந்ததை இவர்கள் ஆசிரியர்களுடைய சம்பளத்தை கொடுப்பதோ வேலைக்காரர்கிட்ட சம்பளத்தை கொடுப்பதோ அப்படி கட்டுக்கோப்பாய் அவர்களை ஒரு மாதிரி கொண்டு நடத்தினார்கள். அது பெரியொரு சாதனை. இப்போ யாழ்ப்பா இலங்கையில் அகரளவிய போராட்டம் நடந்து ரணில் விக்ரமசிங்க எப்படி நாட்டை காப்பாற்றினாரோ அதுபோல இந்த மூன்று பேரும் இந்த கல்லூரியை கட்டி காத்தவை. அது இந்த கல்லூரியிலே ஒரு சாதனையாக இருக்க வேண்டும்.
இருநூறாவது ஆண்டை நிறைவு செய்திருக்கிற யாழ்ப்பாண கல்லூரிக்கு உங்களுடைய வாழ்த்துச் செய்தி என்ன?
இனி அந்த கல்லூரியை பழைய நிலையிலே இருந்து இந்த நிலைக்கு நீங்கள் கட்டாயம் கொண்டு வர வேண்டும். அப்போ இந்த கல்லூரியில் ஸ்காலர்ஷிப் எடுத்த மாணவர்களை ஆறாம் ஆண்டோடு கொண்டு போகிறார்கள் வெளியில். அவர்களை அப்படி செய்ய விடக்கூடாது. அதுக்கு ஏதாவது பழைய மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ புலம்பெயர் தமிழர்கள் இங்கே செய்கிற போல் புலம்பெயர் எங்களோட கல்லூரி புலம்பெயர் சனங்கள் அந்த கல்லூரியை கட்டி காப்பதற்கு சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மற்றது பாடசாலை அதிபர் தன்னிச்சையாக இயங்க வேண்டும். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அவரை ஒரு தரம் கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் போன்ற ஆட்கள் இருந் இன்னும் அதுக்கு அர்ப்பணிப்புக்கு எங்களோட கல்லூரிக்கும் எங்களோட சர்ச்சுக்கும் தேவை.
நீங்கள் உங்களுடைய ஆசிரிய பணியை சந்தோஷமாக யாழ்ப்பாண கல்லூரியில் நிறைவு செய்தீர்களா?
ஆம், நான் சந்தோஷமாக செய்தேன். நான் சம்பள அதிகரிப்பு கூற மாட்டேன். மற்றது பள்ளிக்கூடத்துக்கு விசுவாசமாக நடப்பேன். பள்ளிக்கூட விழாவில் இருந்து கரோல் சர்வீஸ் நடக்கும் பொழுது சர்ச்சுக்கு அவர்களை ஒழுங்காக கூட்டிச் செல்வேன். நான் ஏனென்றால் எங்களோட கல்லூரி எங்களோட சர்ச், எங்களை நான் இப்பொழுது எனக்கு கஞ்சி பார்க்குறது இந்த பாடசாலை தானே. அப்போ நான் அதை பெருமிதம் அடைகிறேன்.
யாழ்ப்பாண கல்லூரி மீது விசுவாசம் நிறைந்த ஒரு ஆசிரியராக உங்களை பார்க்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு இக்கட்டான சூழலை யாழ்ப்பாண கல்லூரி கடந்த நேரத்தில் உடனிருந்து அதை பாதுகாத்த பெருமை மிகுந்த அதிபர்களாக திரு நோயல் விமலேந்திரன் அவர்களும் திரு பால் அவர்களும் சொலமன் அவர்கள் அவர்களும் இருந்தார்கள் என்பது நிகழ்கால சாட்சியம்.
சொலமன் ஆசிரியர்.
நீங்கள்
ஓ, மற்றது அந்த மூன்று பேரையும் பற்றி கண்டபடியெல்லாம் எழுதுகிறார்கள். அது வேதனைக்குரிய விடயம். மற்றது இந்த பாடசாலையில் நீங்கள் நான் ஒன்று விரும்புகிறது என்னென்று சொன்னால், இந்த பாடசாலையில் நன்மதிப்பை பெறக்கூடிய பழைய அனுபூதிமான்கள் இருந்தால்தான் சர்ச்சில் என்ன நடைபெறுறது, பாடசாலையில் என்ன நடைபெறுறது என்பதை அவர்கள் அவர்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுபவர்கள். அவர்கள் வெளிநாட்டுக்கு போகும் பொழுதும் ஸ்கொல்லில் பிஷப் அம்பலவாணர் சொன்ன ஒரே ஒரு விடயம், நீங்கள் திரும்ப இந்த பணி பாடசாலைக்கும் சர்ச்சுக்கும் பணியாற்ற வரவே வேண்டும். இன்றைய ஆட்கள் அதை கவனிப்பினமோ? சேவை இல்லை.
நிறைய மனம் திறந்து பல விடயங்களை நீங்கள் பேசினீர்கள்.
ஆ,
தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிய வைப்பதற்கு உரிமை இருக்கிறது. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பதைப் போல அவரவருடைய பக்கம், அவரவருடைய பார்வை தனியானது. உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி. நீண்ட ஆயுளும் நல்ல வளமும் பெற்று இந்த யாழ்ப்பாண கல்லூரிக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நீங்கள் வழங்க வேண்டும் என்று இதயபூர்வமாக உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வணக்கம்.